கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் இந்த அப்போஸ்தலர் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொன்னது போல, நான் வந்து விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை மறுபடியும் சீர்படுத்துவேன் அப்படின்றார். ஆண்டவர் சீர்படுத்த விரும்புகிறார், செப்பனிட விரும்புகிறார், சரி செய்ய விரும்புகிறார். வாழ்க்கையில நாம் குறைவுகளை கண்டு ஒதுங்காதபடிக்கு. இப்போ ஆதாமுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆதாம் தேவனுடைய பிரமாணத்தை வார்த்தையை மீறும் பொழுது அந்த மீறுதல் அது என்னவா மாறிடுதுன்னா அக்கிரமம் மாறிடுது. அக்கிரமம் என்ன ஆகிடுது? பாபமாக மாறிடுது. அப்போ ஒரு வார்த்தையை மீறும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை மீறும் பொழுது என்ன சம்பவிக்குன்னா ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில் பிரச்சனை வருகிறது. இந்த ஆவி ஆத்ம சரீரத்தில் பிரச்சனை வருகிறத யாருமே சரி செய்ய முடியாதுங்க. பணத்தாலேயோ பொருளாலேயோ இல்லை வேற எந்த ஒரு காரியத்திலேயோ ஆவி ஆத்ம சரீரத்தை சரி செய்யவே முடியாது. அதை சரி செய்வதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். நல்ல கவனிங்க. ஆக ஏன் இந்த கூடாரத்தில் வீழ்ச்சி வருகிறது என்று சொன்னால், தேவனை விட்டு எப்பொழுது ஒரு மனிதன் விலகிறானோ, ஆதாம் பாருங்க, அவன் இந்த பாவத்தினால தங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து உடுத்து கொண்டு ஒளித்து கொண்டார்கள். ஆனால் பகலில் குளிர்ச்சியான வேளையில் தேவனாய கர்த்தர் வந்து ஆதாமை வைத்த இடத்துல பார்த்தார், வைத்த இடத்துல இல்லை. அப்போ கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். ஆதாம் சொல்லுகிறான், நான் நிர்வாணியாக இருக்கிறபடினால் ஒளித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் கேட்கிறாரு, உனக்கு நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? தவறு செய்யும் பொழுது தவறை திருத்திக் கொள்ள வேண்டியது மனிதனுடைய இயல்புங்க. நாமெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு தவறு செய்யும் போது அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு அதுக்கு பிரயாசப்பட வேண்டும். தவறை மறைப்பது, மூடி மறைப்பதெல்லாம் ஒரு ஆகாத காரியங்க.
தவறை மூடி மறைப்பது ஆகாத காரியம். அதனால மூடி மறைச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அது மூட மூட உங்க வாழ்க்கையில அது மிகுந்த வருத்தத்தை வேதனை உண்டாக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானம் போயிரும், சந்தோஷம் போயிரும், அதுக்கப்புறம் தான் ஆரோக்கியம் போகும். உடனே ஆரோக்கியம் போகாது, சமாதானம் நிம்மதியெல்லாம் கெட்டு போகுதில்ல. இதை யாருமே கவனிக்கிறது இல்லை. சரி ரைட்டு விடு, பார்க்கலாம் அப்படி இல்லை. அப்படி இல்லைங்க. எப்போ சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் போகுதோ அதுக்கப்புறம் தான் ஆரோக்கிய குறைவு உண்டாகும். அதனால தான் தாவீது அரசன் அழகாய் சொல்றாரு, உம்முடைய கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை. ஏன் ஆரோக்கியம் கெட்டு போகுது அப்படின்னா, தேவ கோபத்துக்கு உள்ளாகிறோம். எதுக்கு? தன்னுடைய பிழைகளை. அதனால தான் தாவீது சொல்றான், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கள் ஆக்கிவிடும் அப்படின்றான். இப்ப பாருங்க, குற்றம் மறைக்கப்பட்டிருக்கிறது, பாவம் மறைக்கப்பட்டிருக்கிறது, அக்கிரமத்துக்குள்ள எல்லாம் கிடக்குது. ஆத்துமாவினுடைய அக்கிரமம் அதுக்குள்ள எல்லாம் கிடக்குது. அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும். அதுக்காகத்தான் கர்த்தர் பேசுறாரு, எப்பா நீ எங்கப்பா இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது தன்னை ஒத்துக்கொள்ளணும். ஒத்துக்கொள்ளல, விலகிறான் விலகிறான், கடைசி வரைக்கும் விலகி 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 தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில், தேவ சமூகத்தில் ஒப்புரவாகாத பட்சத்தில், தேவனோடு கூட உறவுல இருக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் தேவன் உறவை விரும்புகிறார். அதான் முக்கியங்க. அவர் பேசி பழகுவதற்காக உண்டாக்கப்பட்ட மனிதன். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை இப்ப எப்படி ஆகி போச்சுன்னா, மீறுதலால, அக்கிரமத்தால, பாவத்தால தேவ சமூகத்தை விட்டே விலகி ஓடக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுது. இன்னைக்கு நீங்க அநேகர் தேவ சமூகத்தை விட்டு விலகுற காரணம் தெரியுமா? இதான் காரணங்க. மீறுதல், அக்கிரமம், பாவம், இவைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, நீர் மனிதனை உண்டாக்கின நோக்கமே அவரோடு கூட பேசி பழகி உறவில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த உறவை, அந்த குடும்ப உறவை ஆண்டவரே சத்துரு எப்படியோ வஞ்சித்து உம்முடைய சமூகத்தை விட்டு விலக்குவதற்கு ஏதுவான காரியத்தை கொண்டு போய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை விட்டு மட்டுமல்ல, உம்முடைய உறவை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் விட்டு விலக்கும்படியான ஒரு காரியம், இவைகளை மாற்றும்படியாய் குமாரனை அனுப்பினீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மறுசீரமைப்பை மறுபடியும் உண்டாக்குறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.